செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய மருத்துவர் தினம் குறித்து டாக்டர் ஏஞ்சலின் செல்வராஜ் தெரிவித்த கருத்துகள், சேலம் மாவட்டத்தில் GST வருவாய் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தேசிய மருத்துவர் தினத்தை முன்னிட்டு இந்நாளின் முக்கியத்துவத்தை விளக்குகிறார் டாக்டர் ஏஞ்சலின் செல்வராஜ். அவர் பேசுகையில்,
இந்த ஜூலை 1ஆம் தேதி மருத்துவர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. 1991ஆம் ஆண்டு இந்திய அரசு ஜூலை 1ஆம் தேதியை தேசிய மருத்துவர்கள் தினமாக அறிவித்தது. இது புகழ்பெற்ற மருத்துவர், மேற்கு வங்கத்தின் இரண்டாவது முதலமைச்சரான டாக்டர் பிதன் சந்திர ராய் இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஜூலை 1ஆம் தேதி மருத்துவர் தினமாக இந்திய தேசிய சட்டத்தின்படி அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இந்த 2025ஆம் ஆண்டு கருப்பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது Behind the mask, who heals the healers. மருத்துவர்கள் எதிர்கொள்ளும் வெளியில் தெரியாத உணர்ச்சி மற்றும் மன சவால்களை கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இந்த கருப்பொருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மருத்துவர் ஒவ்வொருவருக்கும் பிறந்தது முதல் அவருடைய இறுதி மூச்சு வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிறார். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு எப்பொழுதெல்லாம் தடுப்பூசி கொடுக்க வேண்டும், என்னென்ன ஊட்டச்சத்து கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று கவனிப்பதற்கு ஒரு மருத்துவர் ஆலோசனை கூறுகிறார். முறையான உடற்பயிற்சி, நோய் வராமல் தடுக்க என்னென்ன பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் ஒரு நல்ல ஆசிரியராகவும் ஒரு மருத்துவர் இருக்கிறார். எனவே ஒவ்வொருவருக்கும் ஒரு மருத்துவர் வாழ்நாளில் எப்பொழுதும் தேவையில் இருக்கிறார். ஒருவர் உடலில் ஏதாவது நோய்கள் மாற்றங்கள் ஏற்பட்டால் அந்த நோய்க்கு காரணம் என்ன என்று கண்டுபிடித்து அதற்கு முறையான சிகிச்சை அளிக்க ஒரு மருத்துவர் தேவை. ஃபேமிலி டாக்டர் அல்லது குடும்ப மருத்துவர் என்று சிலர் அவர்களை நண்பர்களாக அல்லது உறவினர் போல அவர்களை கவனித்துக் கொள்வார்கள். உடலில் எந்த பிரச்சனையாய் இருந்தாலும் முதலில் அந்த மருத்துவரை சந்தித்து அவர்களிடம் ஆலோசனை கேட்டு அவர்கள் சொல்லும் சிகிச்சை அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய மருத்துவர்களை சந்தித்து அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வார்கள். இன்று மருத்துவத்துறை மிகவும் முன்னேற்றம் அடைந்து பல சிறப்பு துறைகளாக செயல்பட்டு வருகிறது. குழந்தை பிறந்தவுடன் கவனிப்பதற்கு பீடியாட்ரிஷியன், அதிலே நியோனேட்டாலஜிஸ்ட் என்று மிகவும் சிறிய குழந்தைகள் பிறந்தவுடன் இருக்கிற பிரிவை கவனித்துக் கொள்ளக்கூடிய மருத்துவர்கள் உள்ளனர். முதுமை பருவத்தில் ஜீரியாட்ரிஷியன் என்று வயதிற்கேற்ற சிகிச்சை கொடுக்கக்கூடிய விதத்தில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கின்றனர். மருந்து மாத்திரைகள் மட்டுமல்லாமல் அறுவை சிகிச்சை, அதிநவீன கருவிகள் மூலம் கொண்டு செய்யக்கூடிய சிகிச்சைகள் மிகவும் வளர்ந்துவிட்ட காலம் இது. ஒரு குடும்ப மருத்துவர் என்பவர் ஒருவருக்கு எந்த துறையை சேர்ந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இந்த நோய்க்கு அணுகினால் நல்ல பயன் பெறலாம் என்று வழிகாட்டுவார். தன்னலமன்றி பிறநலம் ஒன்றே நோக்கமாக கொண்டு செயல்படுகிறவர்கள் மருத்துவர்கள். மருத்துவர்களும் மனிதர்கள். எனவே அவர்கள் நலனும் முக்கியம் என்ற நோக்குடன் 2025ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டுள்ள கருப்பொருள் behind the mask who heals the healer. ஒரு மருத்துவர் என்பவர் வெளியில் தெரியாத உணர்ச்சிகள் மற்றும் மனசவால்களையும் சந்திக்கிறார்கள் என்ற பொருளை கவனத்திற்கு இது கொண்டு வருகிறது. இந்த மருத்துவ தின நாளில் நீங்கள் அனைவரும், மருத்துவரும் நம்மை போன்ற ஒரு மனிதன், அவர்களை நம்மை போலவே பாவித்து அவர்கள் சொல்லுகிற வைத்தியத்தை, அட்வைஸ், அதை நாம் சரியாக ஃபாலோ பண்ணி நல்ல முடிவை நாம் கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் உழைக்க வேண்டும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருத்துவர்கள் பங்கேற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் இன்று நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உலக மருத்துவ தினத்தை முன்னிட்டு இந்திய மருத்துவ சங்கம் மார்த்தாண்டம் கிளை சார்பாக போதை விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தேசிய மருத்துவ சங்கம் முன்னாள் தலைவர் விஜயகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஜோதி ஏற்றப்பட்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளோடு மார்த்தாண்டத்தில் துவங்கிய மாரத்தான் பயணம் சந்திப்பில் நிறைவடைந்தது. இதில் ஏராளமான பெண் மற்றும் ஆண் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய மருத்துவ சங்கம் சார்பாக மருத்துவர்களின் மன அழுத்தத்தை போக்க மாதம் ஒரு முறை யோகா, CPR போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், அரசு மற்றும் தனியார் மருத்துவர்கள் மன அழுத்தத்தை போக்க மத்திய மாநில அரசுகள் யோகா, தியானம் உட்பட மன அழுத்தத்தை போக்கும் பயிற்சிகளை அளிக்க முன்வர வேண்டும் என நிர்வாகிகள் மார்த்தாண்டத்தில் கேட்டுக்கொண்டனர்.
சேலம் மாவட்டத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறார் திருவள்ளுவர். அதற்கேற்ப சிக்கல் நிறைந்ததாக இருந்த வரி நடைமுறையை எளிமைப்படுத்தும் விதத்தில் GST எனப்படும் சரக்கு சேவை வரியை கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது.
8 வருடங்களை நிறைவு செய்துள்ள ஜிஎஸ்டி நடைமுறை வணிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. சேலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஜிஎஸ்டி ஆணையரகத்தின் கீழ் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சேலம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் ஜிஎஸ்டி வரி வருவாய் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையரகத்தின் வரி வருவாய் 3970 கோடியிலிருந்து 4360 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையர் சித்லிங்கப்பா தெலி.
We have around 76,000 taxpayers and our tax collections are for the year 23-24 it was 3,970 crores. That rose almost 21.62% over the previous year's tax collection, when the national average was 11.7% and state average was 16%. This is a very remarkable growth in the tax collection in this commissionerate. In the year 24-25, our tax collection rose to 4,360 crores. That is again a 10% growth. And in the previous 2 months, we have collected 832 crores. That is a 16% growth on the previous financial year.
நடப்பு நிதியாண்டில் 2 மாதத்திலேயே ஜிஎஸ்டி வரி வருவாய் 832 கோடி ரூபாய் வசூலாகி உள்ளது. சிறப்பு சோதனைகள் வாயிலாக போலியான கணக்குகள் அடையாளம் காணப்பட்டு அவை தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் வணிகர்களின் நலன் காக்கும் வகையில் உதவி மையமும் சேலம் மண்டல ஜிஎஸ்டி ஆணையரகத்தில் செயல்பட்டு வருகிறது.
Here we have introduced a Suvidha Kendra, which helps the taxpayers in taking registrations or resolving their issues. It also takes biometric credentials of the taxpayers. That helps the department in turn in curbing the fake registrations.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். டிஜிட்டல் வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதிலும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதிலும் டிஜிட்டல் இந்தியா இயக்கம் முக்கிய பங்கு வகித்ததாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா இயக்கம் நாட்டு மக்களுக்கு அதிகாரம் அளித்து தொழில்நுட்பத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். சிக்கில் செல் அனீமியா பாதிப்பு வராமல் தடுக்க முறையான பரிசோதனை அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் டாக்டர் அனுப்பிரியா பட்டேல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் நலனுக்காகவே ஊட்டச்சத்து இயக்கத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கியமான பொருளாதார சீரமைப்பு நடவடிக்கையாக சரக்கு மற்றும் சேவை வரி விளங்குவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.